Welcome to Sivakasi. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிவகாசி சம்மந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். சிவகாசியில் கேலண்டர் வேலைகள் மும்முரமாக வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த நிலையில் பல புதிய புதிய காலண்டர்கள் வந்து மார்க்கெட்டில் வந்துட்டு இருக்கு. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா gold foil calendar, stone calendar, light calendar, இந்த மாதிரி நிறைய கேலண்டர் டைப்ஸ் வந்து உங்களுக்கு மார்க்கெட்டில் வந்துட்டு இருக்கு. அந்த விதத்தில் இந்த வருஷம் நியூவாக வந்திருக்க கேலண்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா two thirty four Q R code. இது வேறு ஒன்றும் இல்லை, இரநூத்தி முப்பத்தி மூணு இரநூத்தி முப்பத்தி மூணு தொகுதிகள் பற்றிய விவரங்களை நீங்கள் தினந்தோறும் கேலண்டர் அந்த ஸ்லிப்பில் இருக்கிற பார்கோடை ஸ்கேன் பண்ணி நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ரொம்பவே வந்து சுவாரஸ்யமாக இருக்கிற ஒரு விஷயமா வந்து பார்க்கப்படுகிறது. இந்த கியூஆர் கோட் கேலண்டரை வந்து யார் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க அப்படின்னா கற்பகா காலண்டர்ஸ் சிவகாசி. இவங்களை பற்றி இவங்களுடைய வெப்சைட் ரிவ்யூ நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். அதோட லிங்கை கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இவங்க தான் வந்து இந்த புது வகையான கேலண்டரை வந்து மார்க்கெட்டுக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. இவங்க தான் ஆல்ரெடி கியூஆர் கோட் கேலண்டரையும் வந்து சில வருடங்களுக்கு முன்பு வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அதுக்கு கஸ்டமர்கிட்ட நல்ல வரவேற்பு வந்து கிடைச்சிருந்தது. அப்போ என்ன மெத்தடில் கொண்டு வந்திருந்தாங்க அப்படின்னா ஒவ்வொரு தேதியிலையும் வந்து கியூஆர் கோடை வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணீங்க அப்படின்னா அந்த நாளுடைய சிறப்புகளை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த வருஷம் தொகுதிகள் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள் பற்றிய விவரங்களை வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இயர் வந்து த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் இருக்குது, ஆனால் டூ தேர்ட்டி ஃபோர் தொகுதிகள் தானே இருக்குது அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கும். ஒரு சில தொகுதிகளில் நிறைய தகவல்கள் கூடுதலாக இருக்கும். அது அடுத்தடுத்த நாட்களில் வந்து உங்களுக்கு தெரிகிற மாதிரி வந்து உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல விஷயம், ரொம்ப வந்து அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம்தான். முடிஞ்சால் இந்த கேலண்டரை வந்து வாங்குறதுக்கு நானும் ட்ரை பண்ணுறேன். ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் சிவகாசியில் இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக வந்து போயிட்டு வாங்கிட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை தெரியப்படுத்துங்க. கற்பகா கேலண்டர்ஸில் தான் வந்து இந்த கியூஆர் கோட் கேலண்டர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். வெளியும் வந்து கிடைக்கும். வேற எங்கேயாச்சும் வந்து நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் அடுத்தடுத்த வருடங்களில் வந்து நிறைய விஷயங்கள் கியூஆர் கோடில் வந்து ஆட் பண்ணணும் அப்படின்னு நானுமே வந்து விருப்பப்படுறேன். எனக்கு வந்து ஆன்மீகத்தில் வந்து ரொம்பவே வந்து ஈடுபாடு இருக்குது. ஸோ என்னுடைய சஜஷன் என்ன கேட்டிங்க அப்படின்னா ஒவ்வொரு தேதியிலையும் வந்து கோவில் திருவிழாக்கள், கோவிலை பற்றின புராண வள வரலாறு, ஸ்தல வரலாறு, கோவில் நடை திறக்கும் நேரம், இது போன்ற விஷயங்களை வந்து கியூஆர் கோடோட வந்து போட்டு ஆன்மீக கேலண்டராக வந்து ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னா ஆன்மீக பக்தர்களிடையே வந்து அது நல்ல வரவேற்பை வந்து பெறும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இது போன்று உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியா இருந்தாலும் வந்து ஷேர் பண்ணுங்கள். எந்த விஷயமா இருந்தாலும் நிறைய டைப்ஸில் நிறைய கேட்டகரியில் ஆட் பண்ணாங்க அப்படின்னா உண்மையிலேயே வந்து ரொம்பவே வந்து வரவேற்க வே வரவேற்கக்கூடிய விஷயமா வந்து இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.